நிச்சயமாக வந்து இப்போ Siragadikka Aasai serial போகிற போக்க நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது சரியில்லை, இது இப்படி போகிற விதம் பிடிக்கல, எப்போ பார்த்தாலும் சும்மா ஏன் போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மெயின் கதைக்கு போகாமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா ஆனால் அதே விஷயங்களை இப்போ தொடர தான் போகிறாங்கங்கிறது தெரியுது. காமெடிக்காக காமிக்கலாக தனி ஒரு எபிசோடாக பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு வச்சாலும் கூட மெகா சீரியலாக அதை கொண்டு போகணுங்கிறதுக்காக இழுக்க ஆரம்பிச்சு, அது மட்டும் இல்லாமல் மீனா வந்து கொஞ்சம் கூட அறிவுபூர்வமாக இது வரைக்கும் காமிக்காமல் இருந்ததை இனிமேலாச்சும் மாற்றுவாங்களாங்கிற மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடில் இருந்துச்சு. ஸோ அதில் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த முட்டை விஷயத்தில் அது வந்து சும்மா ஒரு சின்ன பையன் வரைஞ்சி கொடுத்த முட்டை முட்டை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அதை வச்சு நடந்த பிரச்சனைகள், அதை வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி வந்து இப்போ மனோஜை கிண்டல் பண்ணி சிரிக்க அடிக்கன்னு எல்லா விஷயங்களும் நடந்ததுக்கு பிறகு தான் ஸ்ருதி வந்து தன்னுடைய இவங்க எந்த சீரியலுக்கு டப்பிங் பண்ணுறாங்களோ அந்த சீரியலோட ஹீரோயினை பார்க்கறதுக்கு கூப்பிடுறாங்க. அந்த அவங்களுடைய பர்த்டே பார்ட்டி இருக்குது, அந்த பர்த்டே பார்ட்டி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்ட்டு இவர் முதல்ல வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தா அந்த நீத்து கால் பண்ணி ஒரு ஆர்டர் இருக்குது போகணுன்னு சரி ஓகே அப்படின்னு வந்து அங்கே போகிறேன்ட்டார். உடனே அவங்க கோவமாக ஸ்ருதி போக அங்கே போய் பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்களுக்கு தெரியும் போல் மாற்றி மாற்றி இன்ட்ரடியூஸ்லாம் பண்ண, அதாவது நீத்துவையும் ஸ்ருதியும் மாற்றி மாற்றி இன்ட்ரடியூஸ் பண்ண இவர் அங்கே இருக்கிறத பார்த்து கோவமாக அவங்க கிளம்புறாங்க. என் வேலையை தான் நான் செஞ்சேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு திருப்பி திருப்பி வந்து அவர் சொல்ல, ஆனாலும் நான் புரிஞ்சுக்க மாட்டேன், நீ உன் பாஸ் கூட தான் வந்து நின்றுட்டு இருக்க, அவ கூட வந்திருக்க, என் கூட வரல அப்படின்னு கோவமாக இவங்க போயிடுறாங்க. ரொம்ப வருத்தமாயிடுறாரு ரவி. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனாவை அந்த ஆள் துரத்திட்டே இருப்பார்ல, அந்த இவருடைய முத்துவுடைய ஃப்ரெண்டோட தம்பி, அவர் வந்து உங்களை இனிமேல் நான் அன்புன்னு கூட போகிறேன், ஏன்னா நீங்கள் அன்பான முகமாக இருக்கீங்க அப்படின்னு வந்து பேச, என்ன ஒருத்தன் துரத்திட்டே வராங்கன்னா அவங்க கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அடுத்த தடவை வரும்போது பேச்சு கொடுத்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ண நான் அவனை அடிச்சு வெளுத்துறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பூ கொடுக்க பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்வதி ஒரு பெரிய விஷயத்தை உளறிடுறாங்க. அதாவது ரோகிணி தான் வந்து பணம் கொடுத்து அந்த பணத்தை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒன்று. இப்போ தான் முதல் தடவையாக மீனாவுக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வருது. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நமக்காக நல்லது பண்ணுற அளவுக்குலாம் அவங்க நல்லவங்க கிடையாது. அப்போ இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுவும் கோர்ட் கேஸ் அப்படின்லாம் அது போகிறதுக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேலே தப்பு இருக்கோ அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்களா மீனா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.